அகிலமெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் மக்களே, இந்த வீடியோவில் நாம திருச்சி மாவட்டம் துறையூரில் உள்ள ஓங்காரக்குடில் பற்றி பார்க்க போறோம். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்று எல்லோராலும் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அன்னதான சேவையை பல வருடங்களாக நடத்தி வரும் ஓங்காரக்குடில் துறையூரின் முக்கிய அடையாளமாக விளங்குகிறது. துறையூரை சுற்றியுள்ள பல கிராமங்களுக்கு தொடர்ந்து பல வருடங்களாக சேவைகளை வழங்கி வரும் ஓங்காரக்குடிலின் வியப்பூட்டும் சிறப்புகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. திருச்சி மாவட்டம் துறையூரில் உள்ள ஓங்காரக்குடில் ஒரு மிகச்சிறந்த ஆன்மீக தலமாக விளங்குகிறது. இத்தலம் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளால் உருவானது. 1936ஆம் ஆண்டு எளிமையான குடும்பத்தில் பிறந்த சுவாமிகள் முருகன் மற்றும் அகத்தியரின் அருளால் சித்த வழிபாட்டை பின்பற்றி அனைவருக்கும் அதனை எடுத்துரைத்தார். அவரது ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்டு உலகின் பல பகுதிகளிலிருந்து மக்கள் இங்கு வருகை தருகிறார்கள். 1988ஆம் ஆண்டிலிருந்து துறையூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களுக்கு குடிநீர் சேவையையும் அன்னதான சேவையையும் தொடர்ந்து வழங்கி வருகிறார்கள். அந்த காலகட்டத்தில் துறையூர் பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு அதிகமாக இருந்தது. அதனால் மக்கள் குடிநீரின்றி மிகவும் சிரமப்பட்டு வந்தார்கள். அவர்களுக்கு ஓங்காரக்குடிலில் உள்ள டிராக்டர்கள் மூலமாக தண்ணீர் கொண்டு வந்து மக்களின் சிரமத்தை போக்கினர். அதேபோல் ஓங்காரக்குடிலில் மக்களுக்கு தேவையான உணவை சமைத்து அதனை சுற்றியுள்ள கிராமங்களுக்கு கொண்டு சென்று வழங்கி வந்தார்கள். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இங்கு பௌர்ணமி பூஜை மிகவும் விமர்சையாக நடைபெறும். அதனை காண தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் இங்கு வருகை தருவார்கள். அரங்கமகா தேசிக சுவாமிகள் 2024ஆம் ஆண்டு ஜீவசமாதி அடைந்தார். அவரின் ஆசியோடு இன்றும் ஓங்காரக்குடில் மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இடங்களிலும் அன்னதான சேவைகளை வழங்கி வருகிறார்கள். ஓங்காரக்குடிலில் தினந்தோறும் காலை மற்றும் மதியம் வேளையில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. ஏழை எளியோர் மட்டுமின்றி அனைத்து தரப்பினரும் இங்கு வழங்கப்படும் உணவை பக்தியுடன் சாப்பிட்டு வருகிறார்கள். அப்பகுதியில் படிக்கும் பள்ளி கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்களுக்கு இங்கு வழங்கப்படும் உணவு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கின்றது. தினமும் அதிகமான மக்களுக்கு சமைப்பதால் அதற்கு தேவையான நவீன சமையல் உபகரணங்களை பயன்படுத்தி மிகவும் தூய்மையான முறையில் சமையல் செய்து அன்னதானம் வழங்கி வருகிறார்கள். அவர்கள் செய்யும் சேவைகளில் முக்கியமான ஒன்று துறையூர் பகுதியில் வாழும் முதியவர்களின் வீடுகளுக்கு சென்று ஓங்காரக்குடிலில் சமைத்த உணவை பரிமாறி வருகின்றனர். இது அந்த பகுதியில் உள்ள பலருக்கும் தெரியாத ஒன்று. நடக்கவே முடியாத வயதானவர்கள் ஓங்காரக்குடிலில் உள்ள நபர்களை தொடர்பு கொண்டு தினந்தோறும் அங்கு சமைக்கப்படும் உணவை தங்கள் வீட்டிலிருந்தே பெற்றுக்கொள்ளலாம். துறையூர் சுற்றுவட்டார பகுதியில் ஓங்காரக்குடிலின் சார்பாக கண் பரிசோதனை முகாம் போன்ற பல்வேறு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. மேலும் அங்கு வாழும் மக்களின் மருத்துவ உதவிக்காக ஆம்புலன்ஸ் சேவையும் செய்து வருகிறார்கள். சித்தர்களின் வழிபாட்டை மேற்கொள்பவர்கள் இங்கு அதிக அளவில் வருகிறார்கள். முருகப்பெருமானை மனதார நேசிக்கும் அனைவருக்கும் இவ்விடம் ஏழாம் படை வீடாக இருக்கும் என்று ஓங்காரக்குடிலின் சார்பாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ஊரிலும் மக்களின் பசியை போக்கும் இது போன்ற இடங்கள் இருந்தால் மக்கள் பசியால் வாழும் நிலைமை இருக்காது. துறையூர் பகுதியைச் சுற்றியுள்ள மக்கள் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் வாழும் மக்களும் ஓங்காரக்குடிலின் அன்னதான சேவைகளுக்கு நன்கொடையை வழங்கி வருகின்றனர். மக்கள் ஆன்லைன் மூலமாக அன்னதானத்திற்கான நன்கொடையை செலுத்தலாம்.
போற்றி. ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சரவணபவாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
இது போன்ற தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய இடங்களை பற்றியும் அதன் சிறப்புகளை பற்றியும் தெரிந்து கொள்ள மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓங்காரக்குடிலின் மகிமையை உணர்ந்தவர்கள் கமெண்ட்ஸில் உங்கள் அனுபவத்தை பதிவிடுங்கள்.